tamilnadu முழுக்க நாம வந்து இரயில்வே துறையில மீட்டர் கேஜ் என்று சொல்லப்படுகிற மீட்டர் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாறியது. அப்படி அகல ரயில் பாதையாக மாறுகிற பொழுது எத்தனை ரயில் நிலையங்களை நாம இழந்தோம்னா ஏறக்குறைய நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் தமிழ்நாட்டில் காணாம போச்சு. ஆனா அதுவே கேரளத்தை பார்த்தா மீட்டர் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாறிய காலத்தில் ஒரே ஒரு ரயில் நிலையத்தை கூட அவர்கள் இழக்கவில்லை. எல்லா ரயில் நிலையத்தையும் தக்க வச்சுட்டாங்க. பொது நலனுக்காக ஒரு குரலை வலிமையாக எழுப்புகிற பொழுது, எல்லோரும் சேர்ந்து எழுப்புகிற பொழுது அது எப்படி வெற்றிகரமாக மாற்ற முடியும் என்பதற்கு கேரளாவின் கண்கண்ட இரண்டு முக்கியமான உதாரணமாக இரயில்வே துறையும் கேரள கூட்டுறவு வங்கிகள் உருவாக்கிய கேரள வங்கி என்ற வங்கித்துறையும் மிக முக்கியமான உதாரணமாக நான் கருதுகின்றேன்.